சாமியாடியோட உடல்ல சாமி பேசுறது எப்படி? எப்படிங்க பேசும்? சாமியாடி இருக்காங்க அப்படின்னா அவங்க மூலமா சாமி எப்படி பேசும் அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அந்த காலத்துல சொல்லுவாங்க, எப்பா நம்ம சாமி எல்லாத்தையும் பார்த்துக்கிறோம்ப்பா, நம்ம சாமி எல்லாத்தையும் சரி பண்ணிடும், கலங்காதீங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பையும் சொல்லுவாங்க, இப்பையும் சொல்லுவாங்க, எப்பவும் சொல்லுவாங்க. அந்த வார்த்தை எப்படி உண்மையாகுது, நம்ம சாமி எப்படி எல்லாத்தையும் பார்த்துக்குது அப்படிங்கிறதான் இன்னைக்கு நாம பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறது. சரிங்க, சாமியாடி உடல்ல சாமி பேசுறது எப்படி அப்படின்னா, ஒருத்தவங்க இருக்காங்க, உண்மையா நீதியா நேர்மையா சத்தியமான வழியில நிக்கிற மக்க மேல சாமி வந்துச்சு அப்படின்னா அவங்கள ஒரு ஆயுதமா, அவர்களை ஒரு வாகனமா அந்த சாமி தேர்ந்தெடுக்க காரணம் என்ன அப்படின்னா, வழி நடத்த, எல்லைய வழி நடத்த, குலமக்களை வழி நடத்த, குல தெய்வங்களை வழி நடத்த. என்னங்க சாமி இருக்கும்போது ஏங்க மனுஷன் சொல்றதை கேட்கணும் அப்படின்னு நிறைய பெருமக்கள்லாம் இன்றைய காலங்கள்ல சாமி அவர் என்னப்பா அவர் சொன்னா கேட்கணுமா அப்படிங்கிற மாதிரி அதை தட்டி கழிச்சு போற பெருமக்களுக்கு நான் சொல்ல வரல. பா அவர் மேல சாமி வருதுயா, அங்க சாமி பேசுது, அவர் சொல்றதுல அர்த்தம் இருக்குமாப்பா, என்ன ஏது நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கணும் அப்படின்னு தெய்வ நிலையில நின்று ஆலோசிக்கிற பெருமக்களுக்கு தான் இந்த பதிவு. சரிங்க, சாமி ஆடி இருக்கோம்னு வைங்களேன். சாமி ஆடி சாமி உண்மையா வருது, நீதியா வருது, எப்படி என்னை வழி நடத்தும், என்ன என் மூலம் அந்த எல்லைய, அந்த குல தெய்வங்களை, அந்த குல மக்களை எப்படி வழி நடத்தும், அது என்ன சான்று சொல்ல முடியுமா அப்படின்னு பெருமக்கள் கேட்கலாம். சொல்றேன் பாருங்க. ஒரு எல்லை இருக்கு அப்படின்னா அந்த எல்லைக்கு எதது பாதுகாப்பு, அந்த தெய்வங்களுக்கு எதது பாதுகாப்பு, அந்த குலமக்களுக்கு எதது பாதுகாப்பு, வரப்போற பிரச்சனை என்ன, அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி நம்மை பாதுகாக்க முடியும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் அந்த சாமி அந்த சாமி வர்ற அந்த வாகனம் அந்த சாமியை அடிக்கி கத்து கொடுத்துரும். இயற்கையாவே அவங்க அவ அவங்களுக்கு அதை உதயமாக்கிறோம். நம்ம இதை செய்யறோமப்பா, இதை செய்யறது நாம இப்படி இப்படி நாம செஞ்சாதான் நம்ம சாமிய நாம பக்குவமா வழி நடத்தி பாதுகாப்பா நல்லா நாம கொண்டு செலுத்த முடியும் அப்படின்னு அந்த இடத்துல சாமியாடி பெருமக்கள் சொல்ற அந்த வாக்கு இருக்குல்ல, சாதாரணமா சொல்ற அந்த சொல் கூட அந்த இடத்துல வாக்கா மாறும். இப்ப யதார்த்தம் என்ன அப்படின்னா, அவர் சொன்னா கேட்கணுமா அப்படிங்கிற மாதிரியான நிலை உருவாகுது. அந்த நிலை தான் எப்படி சொல்றது, ஆதியில எப்படி ஆதியில இருந்த அந்த சாமியாடி பெருமக்கள் எந்த அளவு போற்றப்பட்டார்களோ, எந்த அளவு நேசிக்கப்பட்டார்களோ, எந்த அளவு சக்தியாக நின்று காத்து வந்தார்களோ, அதுல இருந்து ஒரு துளி குறைய காரணமாக இருக்கிறது. இது போன்று மனுஷன் சொன்னா ஏன் கேட்கணும், அவர் அவர் சொன்னா கேட்கணுமா அப்படின்னு அந்த தட்டி கழிக்கிற அந்த ஒரு சில பெருமக்களால் தான் இது போன்ற பெரும் சக்தி கொண்ட அந்த மனுஷன் மேல வர்ற அந்த சாமி பேசுறது வெளிப்படாம போனதுக்கு காரணம். சரிங்க, இது இல்லாம எப்படி பேசும், பாதுகாக்கிறத விடுவோமே. சாமி ஆடினா தெரியுங்க, அவர் மேல வர்ற சாமி அவருக்கு தெரியும்ல. இப்ப குலமக்க மேல சாமி உண்மையா வருது அப்படின்னா அந்த சாமி தான் எல்லாத்துக்கும் காரண காரியமா இருக்கும். எந்த சாமி அந்த எல்லையில எல்லா மக்களுக்கு அதிகாரத்தை கொடுக்குதோ அந்த சாமி தான் அதே மக்க மேல உடல்ல வருது. அப்ப இப்ப ஒரு எடுத்துக்காட்டா ஒரே ஒரு விஷயம் சொல்ல ஆசைப்படுறேன். அப்பா நீ என்ன இப்ப வந்து நீ சொல்ற, இது காலங்காலமா இருக்கு அப்படிம்பாங்க. அப்ப அந்த இப்ப வந்து அப்படின்னு அவரா சொன்னா, சாதாரண மனுஷனா சொன்னா சரி, அது உண்மை, ஏத்துக்கலாம். ஆனா அவர் மேல உண்மையான சாமி வந்துச்சு அப்படின்னா எந்த சாமி ஆதியில உங்களுக்கு இது போன்ற ஒரு சில அதிகாரங்களை கொடுத்துச்சோ அந்த சாமி தாயா இப்ப அவர் மேல வருது. அப்ப ஏன் சாமியாடி பெருமக்கள் போற்றப்படணும் அப்படின்னா, நான் உண்மையா நீதியா சத்தியமா நூத்துக்கு நூறு சதவீதம் வர்ற சாமியாடி பெருமக்களை சொல்றேன். ஏதோ ஆசைக்கு, பேராசைக்கு, பொருளுக்கு, இது போன்ற ஒரு சில சுயநலத்திற்காக சாமியாடுற பெருமக்களை பத்தி நான் சொல்ல வரல. எல்லையில எப்படி சொல்றது, அந்த சாமி சம்மணங்கால் போட்டு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நிறக்க நிறக்க ரத்தமும் சதையுமா கலந்து நிக்குது பார்த்தீங்களா? அந்த சாமியாடி பெருமக்களை பத்தி இந்த பதிவுல சொல்ல ஆசைப்படுறேன். அது போன்ற பெருமக்கள் தான், அது போன்ற பெருமக்கள் மேலதான் அந்த சாமி பேசும். அப்படின்னா எந்த சாமி ஆதியில இத்தனைய வழி வகுத்துச்சோ, இத்தனைய கொண்டு செலுத்துச்சோ, அந்த சாமி தான் இப்ப வர்ற அந்த மனுஷன் மேல வர்ற சாமி. அதனால அந்த சாமியாக அந்த சாமியாடி அந்த இடத்துல நாம பார்க்கணும், கேட்கணும். இல்ல அப்படின்னா அதுக்கு யாருக்கு ஆபத்து? அவருக்கு ஒண்ணும் இல்லப்பா, என் மேல சாமி வருது, என் சாமி எனக்கு உத்திகளை சொல்லி கொடுக்குது. அப்பா ஏய் பிள்ளைய வழிமா வழி தடி மாறி போகுதுப்பா, சிந்தனை மாறுது, சரியா கொண்டு வாடா, அதை சரி பண்ணு, நீ சொல்லி புரிய வையப்பா, நீ கஷ்டப்பட்டாலும் கலங்காத, சொல்லி புரிய வை, முடிஞ்ச அளவு சொல்லு, முடிஞ்ச அளவு சொல்லுப்பா, நான் நிக்கிறேன் அப்படின்னு சாமி சொல்லும். ஆனா அதே அந்த சாமியாடி பெருமக்கள் சொல்லுவாங்க, ஐயா நம்ம இப்படி தெரிஞ்சிச்சியா, இப்படி நம்ம சாமிக்கு இப்படி இப்படி செய்யணும், இதுக்கெல்லாம் இதுக்கு முன்னக்கூடிய நம்ம இதெல்லாம் இப்படியெல்லாம் நாம செஞ்சாதான் நம்ம இந்த வட்டம் நல்லா சிறப்பா நம்ம சாமியை வழியணைச்சு கொண்டணைச்சு போக முடியுமப்பா அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர் மேல வர்ற சாமியோட அதனுடைய பிரதிபலன் தான், அதனுடைய எதிரொலி தான் அந்த சாமியை. அப்ப அது போன்ற சொற்கள் அந்த இடத்துல கேட்கப்படாம, அது போன்ற சொற்கள் அந்த இடத்துல மதிக்கப்படாம இருக்கும்போது அதற்கு பாத்தியப்பட்ட அந்த மக்கள் யார் அதை நிராகரிக்கிறார்களோ, யார் அதை மதிக்காமல் புறந்தள்ளுகிறார்களோ, யார் அதை ஏனோ தானோ என்று எண்ணுகிறார்களோ அவர்கள் எல்லாத்துக்கும் ஒரு கஷ்ட காலத்தை உருவாக்கும் நிலையாக அந்த இடத்துல உருவாகும். அப்ப இந்த பதிவின் மூலியமா சாமியாடி உடல்ல சாமி பேசுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, காரணம் அந்த தெய்வத்துக்காக அல்ல, அந்த தெய்வத்தை நம்பி நிற்கிற அந்த மக்களுக்காக. மனுஷ மேல சாமி வர்றது அப்படிங்கிறது மனுஷனா நின்னு குல தெய்வமா நின்னு அந்த இடத்துல சாமியாடிகள் மூலமாக அந்த அதிகாரத்தை வைத்து அனைத்து நன் மக்களுக்கும் சாமியாடி இருக்காருன்னா அவருக்கு அத்தனை சக்திகளை கொடுக்குங்க. எது மாதிரி சக்தியை கொடுக்கும்? தீய வினைக்கு எதிர்வினை ஆற்றுற வல்லமை அந்த சாமியாடிக்கு கொடுக்கும். வரப்போற பிரச்சனையிலிருந்து மக்களை காத்து நிற்கிற சக்தியை கொடுக்கும். வரப்போற பிரச்சனையிலிருந்து உடன் தெய்வங்களை மீட்டெடுக்கிற சக்தியை கொடுக்கும். வரப்போற பிரச்சனைகள்ல இருந்து எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கிற அந்த ஒரு அழகான சக்திகளை கொடுக்கறதுனாலதான் மனுஷ மேல சாமி வந்து அந்த சாமியை பிரதிபலிக்கிறது, சாமியாடியா ஏத்துக்கிறது. அப்பா அப்புறம் என்ன அருள்வாக்கா சொல்றாரு, சாதாரணமான தயா சொல்றாரு, அதையே நம்ம ஏத்துக்கணும் அப்படிம்பாங்க. அருள்வாக்கை விட தெய்வ நிலையை பற்றி எதை பற்றியும் எதிர்பார்க்காமல் தெய்வத்தை பற்றி சிந்திச்சு சொல்லும் ஒரு சில கருத்துக்கள் அருள்வாக்குக்கு சமமானவை. ஏன் அப்படின்னா அதனுடைய நலன். அதாவதுங்க குலதெய்வ எல்லை மட்டும் ஒரே ஒரு விஷயம், குலதெய்வத்தை பொறுத்த அளவு பாதுகாப்பு தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா ஆதியில எப்படி ஆதியில தெய்வ சக்திய அபகரிக்கணும், தெய்வ சக்தியை அடையணும், தெய்வ சக்தியை வீழ்த்தணும், தெய்வ சக்தியை முடக்கணும்னு ஒரு சில தீய சக்திகள் வரும்போது அது போன்ற தீய சக்திகள்கிட்ட இருந்து தன்னுடைய குழந்தைகளையும் தா மக்களையும் தன்னையும் பாதுகாத்து கொள்ள எப்படி சொல்றது, சங்கம் புதர் போன்ற ஒரு சில புதர்கள்ல போய் தன்னுடைய உடலை எப்படி சொல்றது, தன்னுடைய உடலே அந்த இடத்துல காயப்பட்டாலும் சங்கம் புதருங்கிறது முள்ளு, எப்படி முள்ளு செடி, அந்த முள்ளு செடிக்கு உள்ள போய் ரத்தமும் சதையுமா தன்னுடைய பிள்ளைகளை பாதுகாத்து உள்ள வைக்க காரணம் என்ன அப்படின்னா இது போன்ற தீய சக்திகள்ல இருந்து பாதுகாக்கிறதுக்கு தான். அப்ப அந்த சங்கம் புதருக்குள் போக காரணம் என்ன அப்படின்னா தான் காயப்பட்டாலும் தன்னுடைய பிள்ளைகளை இது போன்ற தீய சக்திகள்ல இருந்து நாம காக்கணும் அப்படின்னு அந்த இடத்துல காயப்படுறதா நம்மளுடைய குல தெய்வங்கள். அந்த தெய்வங்கள் இருப்பிடங்கள் எப்போதும் பாதுகாப்பாக இருக்கணும். அந்த பாதுகாப்பு தாங்க முக்கியம். சாமி வருது எதுக்கு இந்த இடத்துல எலுமிச்சம், அந்த இடத்துல பூசணி, இந்த இடத்துல காவு கொடுக்க என்ன காரணம் அப்படின்னா எந்த ஒரு நேரத்துல எந்த ஒரு கணத்திலையும் நாம வணங்குற சாமிக்கு எந்த ஒரு இடையூறு தொந்தரவு வந்துடக்கூடாது அப்படிங்கிற இது எல்லாம் தெரிஞ்சவங்க யாரா இருப்பாங்கன்னா அந்த சா அந்த சாமியாடி பெருமக்கள். அவங்களுக்கு தான் தெரியும். ஒரு இப்ப போறாங்க, சாதாரணமா நடந்து போறாங்க, அந்த இடத்துல ஒரு சில தீய வினைகள் அந்த இடத்துல சாடி நிக்குது அப்படின்னா அதுக்கு முன்னாடி அந்த சாமியாடிக்கு தெரிஞ்சிடும். அந்த இடத்துல ஓங்கி ஒரு அவயத்தை போட்டு ஒரு எலுமிச்சங்கனியோ அல்லது அந்த இடத்துல இருக்கிற ஒரு ஒரு செயலை செஞ்சு அந்த இடத்துல அதை விளக்கி அந்த சாமியை வழிநடத்தி கொண்டு போவார். அவர்தான் சாமியாடி. அதனாலதான் அவர் மேல சாமி வரும். தன்னுடைய தாயை அழைச்சு வர்றாங்க, தன்னுடைய உடன் தெய்வங்களை அழைச்சு வர்றாங்க. தாயை தன்னுடைய உடன் தெய்வங்களுக்கு பாத்தியப்பட்ட சக்தி மிக்க அந்த ஆயுதங்களை தாங்கி ஏந்தி வர்றாங்க அப்படின்னா அதை பாதுகாக்க, அதை அடைய, அதை அபகரிக்க ஒரு சில தீய சக்திகள் அந்த இடத்துல முயலும் போது அதுல இருந்து எல்லாத்தையும் சண்டையிட்டு வீழ்த்தி அதை கருவறுத்து அந்த விளக்கி அந்த சாமியோட அந்த ஊர்வலத்தை அந்த எல்லைக்கு கொண்டு சேர்க்கிறாங்க பாருங்க. அவங்க தான் சாமியாடி. அப்ப ஏன் மனுஷன் மேல சாமி வர்றது எதுக்கு அப்படின்னா அந்த அந்த மனிதனுக்காக அல்ல, அந்த மக்களுக்காக, அந்த தெய்வத்துக்காக. அவர்கள் சொல்ற அந்த வாக்கு, அவர்கள் சொல்ற அந்த கருத்து நல்லா ஒரு எப்படி சொல்றது, ஒருத்தர் ஒண்ணு சொல்றாரு அப்படின்னா தன்னுடைய உள் மனசை சொல்லலாம். இவர் சொல்றதுல ஏதோ ஒரு சரியா இருக்கு அப்படின்னா அதை கண்ணை மூடிட்டு ஏத்துக்கிறோம். இல்லப்பா இது தவறப்பா அப்படின்னா அதை ஏத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா உண்மையான சொல் தன்னுடைய மனசாட்சிகிட்ட பேசும். உண்மையான சொல் இது உண்மை அப்படி நம்மளுடைய மனசாட்சிக்கு தெரியப்படுத்தும். அதை வச்சு நாம அறிஞ்சுக்கலாம். குலதெய்வ எல்லையில இருக்க எத்தனையோ சாமி ஆடி பெருமக்கள் இருக்காங்க. அவர்களுக்கு அதிகமா கிடைக்க போறது என்ன அப்படின்னா எவ்வளவோ இன்பம், நூத்துக்கு தொண்ணூறு எப்படி தொண்ணூறு சதவிகிதம் அவர்களுக்கு கஷ்டமும் பத்து சதவிகிதம் அவர்களுக்கு இன்பமும் கிடைக்க காரணம் என்ன அப்படின்னா அனுதினமும் தெய்வத்தை பற்றி சிந்திச்சு அந்த தெய்வத்தை தான் மேல் இருக்கும் தெய்வத்தை பற்றி அனுதினமும் ஆலோசிச்சு அந்த தெய்வத்துக்காக தன்னை அர்ப்பணிச்ச பெருமக்களுக்கு அந்த ஒரு வரம் கிடைக்கிறது. ஏன் எதுக்கு அப்படின்னா அந்த மக்களை பாதுகாக்கிறது அவர்களுக்கானது அல்ல. பொருளுக்கு பொண்ணுக்கு ஆசைப்படுற பெருமக்கள்கிட்ட சாமி வராது, நிக்காது, தங்கரிக்காது, பேசாது. தன்னை பற்றி யோசிக்காமல் தன்னுடைய மக்களை பற்றி அந்த எல்லையை பற்றி யாரெல்லாம் யோசிக்கிறார்களோ அவர்கள் மேல சாமி எப்படி உள்ள இருந்து புடுங்கி அந்த சாமியை வெளியே எரிஞ்சாலும் போகாது, வந்து கட்டி அணைச்சுக்கிறோம். ஏன்னா அவர்களுடைய உள்ளம், அவர்களுடைய மனசு, அவர்களுடைய தேகம், அவர்கள் கொண்ட பக்தி, அவர்கள் கொண்ட நேசம், பந்த பாசம், அதுதான் அடிப்படையான தகுதி சாமி ஆடுற பெருமக்களுக்கு. அதனால இந்த இடத்துல சாமியாடி சாமியாடி மேல சாமி வர காரணம் என்ன அப்படின்னா சுயநலம் அல்ல, பொதுநலம் அப்படிங்கிற எல்லா குலமக்களும் புரிஞ்சுக்கிறோம். பொய்யா சாமி ஆடுறாங்கங்க, நல்லா அவங்க சாமி ஆடினா தான் கேட்கலாம்ல. அவங்க தான் பொய்யா சாமி ஆடுறாங்கல்ல, அவங்க சொல்றதை ஏங்க நாம கேட்கணும் அப்படின்னு ஒரு சில பெருமக்கள்லாம் வருவாங்க.
பொய்க்கும் உண்மைக்கும் எப்படி சொல்றது, நாம ஒரு குழப்பத்தை உருவாக்கி பொய்யை முன்னுக்க வச்சு உண்மையை பின்னுக்க தள்ளிடக்கூடாது. அதனால வரப்போற பாதிப்பு நமக்கு மட்டுமல்ல, நம்மை சார்ந்த அந்த எல்லை சார்ந்த அனைவருக்கும். பொய்யா உண்மையா விற்று தெய்வம் பார்த்துக்கிறோம். தன்னுடைய மனசாட்சி அதை சரின்னு ஏத்துக்குதா, அதை சிந்தி அதை செயல்படுத்து. சாமியாடிகளை போற்றணும், மதிக்கப்படணும், அவர்கள் வணங்கப்படணும். அப்பதான் அவர்கள் மேல இருக்கிற சாமி மகிழ்ச்சி கொள்ளும். இப்ப சாமி வந்துருச்சு, இவர் விரோதியா இருக்காரு, உறவுல ரொம்ப தூரமா இருக்காரு, இவர் எதிரியா இருக்காப்பா, அவர் மேல சாமி வந்து நான் ஏன் மதிக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த சாமியோட அவர் மேல வர்ற சாமியோட கோவக்குறிக்கு அவங்க ஆளாக்கப்படுவாங்க. ஏன் அப்படின்னா சாமி இது போன்று எண்ணம் பார்த்து ரகரகமா பிரிச்சு அவங்களை தொடுறது இல்லை. அவர்களுடைய அடிப்படை குணம், தகுதி, எப்படி எப்படி அவர்களுடைய எண்ணங்கள் இருக்கோ அதற்கேற்கா எதற்கு ஏற்றார் போல் அவர் மேல நிற்கிற சாமி யாராக இருந்தாலும் தன்னுடைய வாகனத்தை அந்த இடத்துல உதாசீனப்படுத்தும் போது அந்த சாமிக்கு அச்சம் கோபம் வரத்தான் செய்யும். அதனால அறிவோம் அன்பர்களுக்கு உரிமையோட சொல்றேன், உங்க குலதெய்வ எல்லையில இருக்க சாமியாடிகள் எல்லாத்தையும் போற்றப்படுங்க. உண்மையா ஆடுறாரு, பொய்யா ஆடுறாரு, போலி ஆடுறாரு, விட்டுருங்க. உண்மையான சாமி யாராக இருந்தாலும், சாமின்னு ஆடி வந்தாலும் அவங்க பொய்யா ஆடினாலும் போலி ஆடினாலும் அவங்களுக்கு மதிப்பு கொடுங்க, மரியாதை கொடுங்க. அவங்க சொல்ற வார்த்தைகளை புறக்கணிக்காதீங்க, புறந்தள்ளாதீங்க. அந்த சொல்லு உங்க சாமி சொன்ன சொல்லா இருந்தா, ஒரு சொல்லு பத்து சொல்லுல ஒரு சொல்லு உங்க சாமி சொன்ன சொல்லா இருந்தா நாம புறந்தள்ளலாமா? நம்மளை காக்கிற சாமி சொல்லுதியா, அதை நாம ஏயா காது கொடுத்து கேட்கணும்னு நம்ம போகலாமா? அனுதினமும் நம்மளை காத்து வர்ற சாமி சொ அந்த சொல்ற அந்த சொல்லு இருக்குல்ல, அந்த சொல்லுதான் அந்த சாமியாடி பெருமக்கள்கிட்ட இருந்து வர்ற வாக்கு. அந்த வாக்குக்கு மதி மதிப்பு மரியாதை கொடுக்கணும். அப்பத்தான் அந்த எல்லை சிறக்கும். நம்மளுடைய மக்க, நம்ம சாமியாடிய, நம்மளுடைய காலங்காலமா நம்மளுடைய தலைமுறை பெருமக்கள் எல்லாரும் நல்லா இருப்பாங்க. எத்தனை தீய வினைகள் வரத்தாங்க செய்யும். தெய்வத்தை சுமக்கிற தேகமா இந்த தேகம் இருந்துச்சு அப்படின்னா, உங்க உடல் இருந்துச்சு அப்படின்னா, காலத்துக்கு ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கத்தான் நேரிடும். அப்ப அதுல இருந்து எதிர்த்து தெம்பு தைரிய திராணியை கொடுக்கறதுக்கு தான் உங்க உடம்புல இருக்க சாமி. அந்த சாமி பார்த்துக்கிறோம். அதை பத்தி நாம சிந்திக்க தே அவசியம் இல்லை. சாமியை வணங்கல இருந்து கஷ்டமா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன் எதுக்கு அப்படின்னா, கஷ்டப்பட பட எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த எப்படி ஒரு கல் உளியால அடிச்சு வலியை தாங்கி சிலையாய் மாறி அதற்கு ஒரு எல்லாரும் கையெடுத்து கும்பிடும் அழகான திருவுருவ சிலையாக மாறுகிறதோ, எவ்வளவு கஷ்டங்களை அந்த சாமியாடி ஒரு மக்கள் அனுபவிக்கிறார்களோ அந்த அளவு அவர்களுக்கு அனுபவம், அந்த அளவுக்கு அவர்களுக்கு பலம். அந்த எல்லைக்கும் அந்த குலமக்களுக்கும் அந்த குல தெய்வங்களுக்கும் மனுஷ மேன்மையடைய காரணமாக இருக்கிறதும் அவர்கள் படுற கஷ்டம்தான். அதனால சொல்றேன், சாமியாடி வரும் மக்களுக்கு சொல்றேன், உண்மையா நீதியா நேர்மையா இருங்க. உங்க மனசுல சரின்னு ஒண்ணுச்சு அப்படின்னா உறக்க சொல்லுங்க, ஓங்கி சொல்லு, ஓங்கி சொல்லுங்க.
நல்ல விஷயங்களுக்கு நாளும் கூட நில்லுங்க, கெட்ட விஷயங்களுக்கு பக்கத்துல ஒரு செகண்ட் ஒரு நொடி கூட துணை போயிடாதீங்க. தெய்வம் உங்களுக்கு மேல நிழல் போல மழை போல உங்களை காத்து உங்களை அரவணைக்கும், உங்களை கட்டி அணைக்கும், உங்களையும் வழி நடத்தும். உங்க மூலமாக எல்லா நல்ல எண்ணம் கொண்ட அந்த மக்களையும் எல்லையையும் சிறப்பா கொண்டு செலுத்த நமக்கு அனைத்து சக்திகளையும் கொடுத்துடும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.